மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மாநாடு அரசியல் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை மக்களுக்கு பிரகடனப்படுத்துவதற்காக நடத்தப்படும் பெரும் நிகழ்ச்சி. இன்றைய காலத்தில் ஒரு கட்சியின் கொள்கை, சின்னம் மற்றும் தலைவர்களின் பேச்சுக்களை சில நிமிடங்களில் மக்களிடம் கொண்டு சேர்த்து விடலாம். ஆனால் முன்பெல்லாம் அப்படி அல்ல. கட்சியின் நிலைப்பாட்டை அமைப்பு ரீதியாக கட்சிக்குள் எடுத்து செல்ல வேண்டும். அந்த நிர்வாகிகள் பொதுக்கூட்டங்கள் மூலமாக சில ஆயிரம் பேருக்கு சொல்வார்கள். அதன் மூலம் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சென்று சேரும். இதற்கு சில நாட்கள் பிடிக்கும். ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு கட்சியின் நிலைப்பாட்டை சொல்லவும் அதன் மூலம் மக்களுக்கு விரைவாக எடுத்துச் செல்லவும் இது போன்ற மாநாடுகளை அரசியல் கட்சிகள் நடத்தின. அவ்வாறு பல மாநாடுகள், பல அரசியல் மாநாடுகள் நமது நாட்டில் நடந்துள்ளன. காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் இது போன்ற மாநாடுகளை நடத்தியுள்ளன. இதில் இதில் தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் மாநாடு சற்று வித்தியாசமாக இருக்கும். கட்சியின் கொள்கைகளை பட்டிமன்றம், கவியரங்கம், இசை நிகழ்ச்சி, நாடகங்கள், பேச்சரங்கம் வாயிலாக தன் தொண்டர்களுக்கு கொண்டு செல்லும் பயிற்சி பாசறையாகவே நடத்தின. அவ்வாறு தமிழகத்தில் இதுவரை நடைபெற்ற அரசியல் மாநாடுகள் பல திருப்பங்களை ஏற்படுத்தியுள்ளன. இப்படி பல மாநாடுகளை பார்த்த தமிழக அரசியல் களம் தற்போது நடைபெறவுள்ள இரண்டு மாநாடுகளால் பரபரத்து கிடக்கிறது. அதில் ஒன்று சினிமாவில் உச்ச இடத்தில் இருக்கும் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக முதல் மாநாடு. மற்றொன்று விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் மகளிர் அணி சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது ஒழிப்பு மாநாடு. நடிகர் விஜய் கட்சி தொடங்கிய பின்னர் நடத்தப்படும் இந்த மாநாட்டுக்கு விழுப்புரத்தை அடுத்துள்ள விக்கிரவாண்டியில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டுக்கான இடம் தேர்வு, அனுமதி பெறுதல் உள்ளிட்ட காரணங்களால் பல்வேறு பரபரப்புகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக மாநாடு தொடர்பான அறிவிப்பு வந்த நாள் முதலே அது பற்றிய பல்வேறு யூக செய்திகள் பரவலாக கசிந்தன. நடிகர் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியல் களத்தில் அதிர் அலைகளை ஏற்படுத்தியுள்ளதால் அவர் கட்சியின் முதல் மாநாடு பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர் என்ன பேசப்போகிறார், எதை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு அந்த மாநாடு விடையாக அமையும். அதே நேரம் திமுக கூட்டணியில் நீண்ட காலம் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவித்துள்ள மது ஒழிப்பு மாநாடும் அரசியலில் சூட்டை அதிகரிக்க செய்துள்ளது. ஆம், திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த போதிலும் விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு என்று அறிவித்ததும் பலரது புருவத்தை உயர வைத்தது. மேலும் மாநாட்டுக்கு அதிமுக உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் யார் வேண்டுமானாலும் வரலாம், ஆதரவு தரலாம் என திருமாவளவன் அறிவித்தார். திமுகவின் நேர் எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். புதிதாக தொடங்கியிருக்கும் விஜயின் கட்சிக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். இது கூட்டணி மாற்றத்துக்கான அச்சாரமா என்று பலர் கேட்க தொடங்கியுள்ளனர். ஆனால் அவரோ இதில் அரசியல் எதுவும் இல்லை, காவிரிக்காக அனைவரும் ஓரணியில் நின்றது போல் மது ஒழிப்புக்காகவும் ஓரணியில் நிற்பதில் தவறு ஏதும் இல்லை என்று கூறியுள்ளார். பொதுவாக அரசியலில் மாற்றத்துக்கு சில நிமிடமே போதுமானது. ஆனால் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இருபது மாதங்கள் உள்ளன. இந்த இடைவெளியில் நடைபெறவுள்ள இரண்டு மாநாடுகள் தமிழக அரசியல் புதிய பாதையை ஏற்படுத்துமா, மக்களிடத்தையே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா, மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.